செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் தாவேகா கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தனியார் ஸ்டார் ஹோட்டலில் நடைபெற்றது இதில் அக்கட்சியின் தலைவர் விஜய் கலந்து கொண்டு திமுக அரசு முதல்வர் ஸ்டாலினை பேசினார் சட்டசபை தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து விஜய்க்கு முழு அதிகாரம் அண்ணா பல்கலை மாணவி பலாத்காரம் கோவை கல்லூரி மாணவி பலாத்காரம் தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் தடுப்பு நடவடிக்கை இல்லை என்பதை சுட்டிக்காட்டி பனிரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன தீர்மானம் ஒன்று கரூரில் கூட்டு நெரிசலில் உயிரிழந்த உறவுகளுக்கு இரங்கல் தமிழகத்தில் புதிய மற்றும் நேர்மையான அரசியல் அதிகார மாற்றத்தை ஏற்படுத்தும் உன்னத லட்சிய நோக்கத்தை வடிவத்தின் முதல் படியாக நம் வெற்றி தலைவர் அவர்கள் தமிழகம் முழுவதும் மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொள்ள தொடங்கினார் திருச்சி அரியலூர் நாகப்பட்டினம் திருவாரூர் ஆகிய ஊர்களில் நம் வெற்றி தலைவரின் அனல் பறக்கும் பேச்சும் ஆளும் தரப்பை நோக்கி எழுப்பிய கேள்விகளும் தமிழக அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தின ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழக அரசியல் வரலாறு இதுவரை காணாத இந்திய அரசியல் அரங்கத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு நம் வெற்றி தலைவருக்கு மக்கள் அளித்த வரவேற்பு இருந்தது இது ஆள்வோருக்கும் அதிகார வெறி கொண்டவர்களுக்கும் எரிச்சலூட்டியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மூன்றாவது கட்டமாக நாமக்கல் மக்கள் சந்திப்பை முடித்து கரூரில் நடைபெற்ற நம் வெற்றி தலைவரின் மக்கள் சந்திப்பில் திட்டமிட்டு கற்பனைக்கும் எட்டாத வகையில் பாதுகாப்பு குறைபாடு மற்றும் இன்ன பிற செயற்கையான கு குளறுபடிகள் ஏற்படுத்தப்பட்டனவோ என்று எண்ணத்தக்க வகையில் அசம்பாவிதம் நிகழ்ந்தது அதில் நம் குடும்ப உறவுகளான நாற்பத்தி ஓர் உயிர்கள் பலியாயினர் தமிழக அரசியல் வரலாற்று மாற்றத்தை விரும்பும் மக்கள் அரசியலை மையமாக கொண்ட நம் லட்சிய பயணத்தில் பங்கெடுத்து கொள்ள வந்து உயிர் நீத்த நம் சொந்தங்களான அந்த தியாகிகளுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை இந்த பொதுக்குழு தெரிவித்துக் கொள்கிறது நன்றி தீர்மானம் இரண்டு திருப்பூர் மாநகர மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் திருமதி மகாலட்சுமி பாலமுருகன் தீர்மானம் இரண்டு பெண்கள் பாதுகாப்பு தீர்மானம் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே நம் நெஞ்சை விட்டு அகலவில்லை அதற்குள் கோவையில் கல்லூரி மாணவி ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளார் என்ற செய்தி தமிழ்நாட்டையே பதற வைத்துள்ளது இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு சட்ட நடவடிக்கைகளை விரைவுபடுத்தி சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனையை பெற்று தர வேண்டும் தொடர்ந்து இது போன்ற கொடுமைகள் நடந்த வண்ணம் இருப்பதால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே என்ற கேள்விகளும் எழுந்த வண்ணம் உள்ளன தொடர்ந்து துன்பம் நேருகிறதே காவல்துறையை கையில் வைத்திருக்கும் தமிழக முதல்வர் தூக்கம் கலைந்து எப்பொழுது எழுவார் என்றும் தெரியவில்லை இந்த வெற்றி விளம்பர மாடல் திமுக ஆட்சியில் தமிழ்நாடே தலைகுனிந்து நிற்கிறது என்பதை கூறுவதோடு சட்டம் ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யாத இந்த திமுக அரசுக்கு வன்மையான கண்டனங்களையும் இச்சிறப்பு பொதுக்குழு பதிவு செய்கிறது நன்றிமா தீர்மானம் மூன்று கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் விஜய் ஆர் பரணிபாலாஜி அண்ணன் தீர்மானம் மூன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தி ஐந்து மீனவர்கள் கைதை கண்டிக்கும் தீர்மானம் இதுவரை நம்முடைய மீனவ சகோதரர்கள் எட்நூறு பேருக்கு மேல் இலங்கை கடற்படை தாக்கி மாண்டுள்ளனர் ஆயிரக்கணக்கான படகுகள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன கடலில் மூழ்கடிக்கப்பட்டுள்ளன நம் மீனவ சகோதரர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தாக்குதலும் கைது நடவடிக்கையும் ஈவு இறக்கமின்றி தொடர்ந்து நீடித்த வண்ணமே உள்ளன சமீபத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நம் மீனவ சகோதரர்கள் முப்பத்தி பேரை இலங்கை கடற்படை கைது செய்தது அத்தோடு அவர்களுக்கு சொந்தமான மூன்று விசை படகுகளையும் ஒரு நாட்டு படகையும் பறிமுதல் செய்தது இலங்கை கடற்படையின் இந்த அராஜக செயலை ஒன்றிய பாஜக அரசு ஓரவஞ்சனையுடன் கண்டும் காணாமல் கண்மூடி கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அதே போல நம் மீனவ சகோதரர்கள் விஷயத்தில் கடிதம் மட்டுமே எழுதிவிட்டு துயில் கொள்வதே வெற்றி விளம்பர திமுக அரசின் வாடிக்கையாகிவிட்டது கைது செய்யப்பட்ட நம் மீனவ சகோதரர்கள் அனைவருக்கும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் அவர்களது படகுகளையும் மீட்டு தர வேண்டும் இதற்கான நடவடிக்கையை ஒன்றிய பாஜக அரசு தாமதமின்றி உடனடியாக எடுக்க வேண்டும் ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தத்தையும் தமிழக அரசு தயங்காமல் உண்மையாக தர வேண்டும் மேலும் நம் மீனவ சகோதரர்களின் இன்னல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நிரந்தர தீர்வை நோக்கி ஒன்றிய அரசு நகர வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு வலியுறுத்துகிறது தீர்மானம் நான்கு பேராசிரியர் முனைவர் சம்பத் குமார் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் அவர்கள் தீர்மானம் நான்கு தமிழ்நாட்டில் வாக்காளர்களின் ஜனநாயக கடமையான வாக்குரிமையை பறிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை நிறுத்த கோரும் தீர்மானம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்பது மக்களின் அடிப்படை ஜனநாயக உரிமையை அச்சுறுத்தும் ஒரு செயலாகவே இருக்கிறது சிறப்பு தீவிர திருத்தம் என்கின்ற பெயரில் பீகாரில் ஏற்கனவே லட்சக்கணக்கான வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளது அதற்கு சான்று பீகாரில் நடந்த அந்த பெயர் நீக்கம் குறித்த காரணங்களே இன்னும் முழுமையாக வெளியாகாத நிலையில் அடுத்த கட்டமாக தமிழ்நாடு உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களில் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறும் என அறிவித்து இந்திய தேர்தல் ஆணையம் பணிகளை தொடங்கியிருக்கிறது சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது போலி வாக்காளர்கள் போலி முகவரி தவறான புகைப்படங்கள் என இந்த முன்னெடுப்பில் உள்ள குழப்பங்களை நாட்டின் பிரதான எதிர்க்கட்சிகள் அனைத்தும் தொடர்ந்து பட்டியலிட்டு வருகின்றன வழக்கில் ஒரு தீர்வு எட்டப்படாமல் தற்போது நிலவும் குழப்பங்களுக்கு ஒரு முடிவு எட்டப்படாமல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை மேற்கொள்வது எந்த வகையிலும் முறை இல்லை மேலும் தமிழகத்தில் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் ஒரு மாத காலமே அவகாசம் கொடுத்துள்ளது ஆறு கோடி வாக்காளர்களுக்கும் மேல் இருக்கும் தமிழ்நாட்டில் அத்தனை பெயர்களையும் சரி பார்க்க ஒரு மாத காலம் எப்படி போதுமானதாக இருக்கும் அவசர கதியில் நடைபெறும் இப்பணிகளால் மக்களின் அடிப்படை ஜனநாயக உரிமை பாதிக்கப்படுவதை எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவே நியாயமான எந்தவித அரசியல் குறுக்கீடு மற்ற சுதந்திரமான தேர்தல் நடைபெற சிறப்பு தீவிர திருத்தம் எனும் இந்த குழப்பமான நடைமுறையை கைவிட்டு ஏற்கனவே இருக்கும் பழைய நடைமுறையை தேர்தல் ஆணையம் பின்பற்ற வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு வலியுறுத்துகிறது நன்றி தீர்மானம் ஐந்து வழங்குவதற்காக சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் தமிழன் ஆ பார்த்திபன் தீர்மானம் ஐந்து டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகளிடம் உரிய நேரத்தில் கொள்முதல் செய்யாமல் நெல் உள்ளிட்ட தானியங்கள் மலையில் நனைந்து மூட்டையிலேயே முளைத்து வீணாகும் நிலைக்கு காரணமான விவசாயிகளின் விரோத ஆட்சியாளர்களுக்கு கண்டனம் இரவு பகல் பாராமல் உழைக்கும் விவசாயி ஒவ்வொரு நெல்மணியும் தன் பிள்ளையை போல் கருதி பாதுகாப்பர் ஆனால் ஒவ்வொரு விவசாயியும் தன் பிள்ளையைப் போல் பாதுகாக்க வேண்டிய அரசாங்கம் அவர்களை வேதனையில் மூலிகரித்துள்ளது தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு லட்சத்து பதிமூணாயிரம் ஹெக்டேர் பரப்பில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டது பருவமழை மேட்டூர் அணை நீர்வரத்து எல்லாம் சரியாக அமைந்தாலும் ஆயிரக்கணக்கில் விவசாயத்திற்கு செலவு செய்தாலும் இந்த ஆண்டு கூடுதலாக விளைச்சல் கிடைத்தது இப்படி விவசாயிகளின் கடும் உழைப்பால் கூடுதலாக அறுவடையான நெல் கொள்முதல் செய்ய அதிக அளவில் கொள்முதல் நிலைகளை திறக்காமல் ஏற்கனவே இருக்கும் சேமிப்பு கெனவுகளில் தேவையான ஏற்பாடுகளை செய்யாமல் தற்காலிக புதிய சேமிப்பு கெடவுகளையும் அமைக்காமல் வெற்று விளம்பரமாறல் திமுக அரசு தூங்கிக் கொண்டிருக்கிறது அதைவிட துயரம் என்னவென்றால் மழை வந்துவிட்டால் நெல்லை பாதுகாக்க தார்பாய்களை கூட ஏற்பாடு செய்யவில்லை சாக்குகள் சணல் போதுமான லாரிகள் ஆகியவற்றையும் சுமை தூக்கும் தொழிலாளர்களையும் ஏற்பாடு செய்யவில்லை இதனால் டெல்டா விவசாயிகளின் பாடுபட்டு விளைவித்த நெல்லில் சுமார் இருபது லட்சம் டன் வீணாகி உள்ளது இந்த லட்சணத்தில் விவசாயிகளுக்கு தனி நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கும் அரசு என இந்த திமுக அரசு தம்பட்டம் அடித்துக் கொள்கிறது வெற்றி விளம்பர மாடல் திமுக அரசின் இந்த அலட்சியத்தை தாவேகா பொதுக்குழு வன்மையாக கண்டிப்பதுடன் வீணான நெல் மூட்டைகளுக்கு மலையில் மூழ்கி அழுகி போன சம்பா நெற்பயிர்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது நன்றி வணக்கம் நன்றி தீர்மானம் ஆறு ஈரோடு வானகர மாவட்ட கழக செயலாளர் எம் பாலாஜி அவர்கள் தீர்மானம் ஆறு வடகிழக்கு பருவமழை குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்து இருப்பதால் தமிழ்நாட்டில் சென்னை உள்பட அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் வடிகால் சீரமைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்கூடிய செய்து முடிக்க வேண்டும் விதிமுறை மீறிய கட்டிடங்கள் நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் வடிகால் வசதிகளை மேம்படுத்தாத அலட்சியம் என ஆண்டாண்டு காலமாக ஆட்சி செய்தவர்கள் அழகிய சென்னை மாநகரத்தின் கட்டமைப்பை மேம்படுத்தாமல் இருந்த கட்டமைப்பையும் சீர்குலைத்தே வைத்துள்ளனர் என்பதை இந்த வடகிழக்கு பருவமழை வலுவாக விலக்கியுள்ளது சிங்கார சென்னை என்று சொன்னவர்கள் சீரழிந்த சென்னையாக தான் உருவாக்கினார்கள் இந்த சீரழிவுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் இன்றைய ஆளும் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் என்ற பெயரில் இருப்பவர்களுமே இவர்கள் இந்த சீரழிவுக்கு மூலம் காரணமாக இருக்கின்றனர் என்பதை மறுக்க இயலாத உண்மை கடந்த சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் மழை நீர் வடிகால்வாய்கள் சென்னையில் அமைக்கப்படும் என்று சொன்னார்கள் ஆட்சி அமைந்து நான்கரை ஆண்டு காலம் ஆகியும் ஆமை வேகத்தில் நடக்கும் பணிகளை இன்னும் முடிக்கவே இல்லை வேலை நடக்காதது ஒரு பக்கம் என்றால் வேலைக்காக தோண்டி போட்டு இருக்கிற அமைப்பையும் கெடுத்து வைத்துள்ளது ஒரு பக்கம் என சென்னை மக்களும் திரும்பிய பக்கம் எல்லாம் வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது இந்த சூழலில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலம் தொடங்கிவிட்டது இன்னும் டிசம்பர் மாதம் வரை மழை நீடிக்கும் எனவே தொடங்கிய மழைநீர் வடிகால் பணிகளை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும் மழை வெள்ளத்திலிருந்து சென்னை மக்களை தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும் அதேபோல் ஏற்கனவே இருந்த கட்டமைப்புகளை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க வேண்டும் மழைநீர் வடிகால் வசதி இல்லாத பகுதிகளில் வெள்ளம் தேங்கும் பகுதிகளை கண்டறிந்து முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொண்டு மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த பொதுக்குழு வலியுறுத்துகிறது நன்றி தீர்மானம் ஏழு திருநெல்வேலியை சேர்ந்த சகோதரி கேத்ரின் பாண்டியன் கொள்கை பரப்பு இணை செயலாளர் தீர்மானம் ஏழு பாதுகாக்கப்பட்ட ராம்சர் சதுப்பு நிலத்தில் கட்டுமானம் கட்ட தனியார் நிறுவனத்திற்கு வழங்கிய அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி தீர்மானம் காக்க சர்வதேச நாடுகள் உடன்படிக்கைதான் ராம்சர் அந்த தான் சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள சதுப்பு நிலத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் எட்டில் ராம்சர் அங்கீகாரம் கிடைத்தது இந்த அங்கீகாரம் பெற்ற நிலப்பரப்பில் எந்தவித கட்டுமானமும் கட்டக்கூடாது என்பதுதான் அந்த உடன்படிக்கையின் முக்கிய அம்சம் பசுமை தீர்ப்பாயம் பிறப்பித்திருக்கும் உத்தரவிலும் சதுப்பு நிலத்திலோ அதன் எல்லையில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலோ கட்டுமானங்கள் கட்டக்கூடாது என தெளிவாக கூறியிருக்கிறது ஆனால் இந்த விதிமுறைகளை மீறி தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு அந்த அரசு நிலத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது கட்டுமானம் கட்ட சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திற்கு அந்த நிறுவனம் முதலில் விண்ணப்பித்திருந்தது ஆணைய அனுமதியை தொடர்ந்து வனத்துறை சான்றிதழ் வழங்க சென்னை மாநகர வளர்ச்சி குழுமம் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது சம்பந்தப்பட்ட எந்த துறையை சார்ந்த அதிகாரிகளும் ராம்சர் உடன்படிக்கையை காரணம் காட்டி அனுமதி மறுக்கவில்லை இதனால் இந்த அனுமதி அரசு அதிகாரிகள் மற்றும் அமைச்சின் ஒத்துழைப்போடுதான் நடந்திருக்கிறது என்பது தெளிவாகிறது பல கோடி ரூபாய் அளவிற்கு இதில் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என வெளியான பத்திரிகை செய்திகளும் இதற்கு வலு சேர்ப்பதாக இருக்கின்றன எனவே விதிமுறைகளை தாண்டி கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் விதிமீறலில் ஈடுபட்ட அரசு அதிகாரிகள் அமைச்சர்கள் அனைவரின் மீதும் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த பொதுக்குழு தீர்மானம் வழியாக வலியுறுத்துகிறோம் நன்றி தீர்மானம் எட்டு நெய்வேலியைச் சேர்ந்த வழக்கறிஞர் சகோதரி யாஸ்மின் எட்டு மக்கள் சந்திப்பு மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் கழக தலைவருக்கும் அவரை காண வரும் பொதுமக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் தமிழக அரசு முழுமையான பாதுகாப்பு வழங்க வேண்டும் தாய் தமிழக தாய் தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் நம் வெற்றி தலைவருக்கும் நமது உணர்வோடு கலந்துவிட்ட தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் இயக்கத்திற்கும் கொடுத்த வரவேற்பை தமிழக மக்கள் தற்போது இருக்கும் வேறு எந்த தலைவருக்கும் எந்த அரசியல் இயக்கத்திற்கும் கொடுக்கவில்லை நம் தலைவர் செல்லும் இடங்களில் எல்லாம் வரலாறு காணாத வரவேற்பும் நம் தலைவர் நடத்திய மாநாடுகளில் எல்லாம் சரித்திரம் காணாத சாதனை எழுச்சியும் தானாகவே அமைந்ததை இந்த நாடே பார்த்தது மாணவர்கள் இளைஞர்கள் பெண்கள் தமிழகத்தின் அரசியல் மாற்றத்திற்காக காலம் காலமாக காத்திருப்போர் என ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கக்கூடிய மகத்தான தலைவர் கலந்து கொள்ளும் பொது நிகழ்ச்சிகளுக்கு வேண்டுமென்றே ஆளும் திமுக அரசின் அழுத்தத்தால் அரசு இயந்திரம் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வதில்லை நம் தலைவருக்கு பின்னால் நம்பிக்கையோடு அணிதிரளும் மக்களுக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்வதில்லை கரூரில் நம் தலைவர் மேற்கொண்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் நாம் குறிப்பிடும் குற்றச்சாட்டுகளுக்கு கண்முன் சாட்சியாக இப்போதும் இருக்கின்றன நம் பயணத்தை தடுக்க முட்டுக்கட்டை போடும் விதிமுறைகள் நம் குரலை ஒடுக்க தேவையற்ற விதிமுறைகள் அலைக்கழிப்புகள் என்பதில் மட்டுமே கவனம் செலுத்தும் அரசாங்கமும் அரசு இயந்திரமும் நம் தலைவரின் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பில் வேண்டும் என்றே அலட்சியமாக அஜாக்கிரதையாக செயல்படுகின்றன ஒருதலை பட்சமான அரசாங்கத்தின் இந்த பாகுபாட்டையும் அரசு இயந்திரத்தின் அலட்சியத்தையும் தமிழக வெற்றி கழகத்தின் இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது எதிர்காலத்தில் இந்த குறைபாடுகளை கலைந்து நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நாயகராக திகழும் மகத்தான மக்கள் தலைவரான நம் தலைவருக்கும் அவரின் பின்னால் அணிவகுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்புகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இந்த பொதுக்குழு வலியுறுத்துகிறது நன்றி தீர்மானம் ஒன்பது டாக்டர் ஸ்ரீதரன் எக்ஸ் எம்எல்ஏ துணை பொது செயலாளர் தீர்மானம் ஒன்பது கழகத்தின் மீதும் கழக நிர்வாகிகள் மற்றும் தோழகர் மீதும் அரசியல் காழ்ப்புணருடன் அவதூறுகளை பரப்பியும் ஆளுங்கட்சியின் கைகூலிகளாக செயல்படுவர்களுக்கு கண்டனம் தமிழ்நாட்டில் தற்போது திமுக தலைமையில் நடந்து கொண்டிருக்கும் அரசாங்கத்தை வெற்று விளம்பர மாடல் அரசு என்று நாம் குறிப்பிடுவது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்மை என்பதை இந்த அரசாங்கத்தின் செயல்பாடுகளே ஒவ்வொரு நாளும் அம்பலப்படுத்துகின்றன ஆளும் தரப்பின் உறவினர்களால் நடத்தப்படும் தனியார் நிறுவனங்கள் விலை போன ஊடகங்கள் கட்டுப்படுத்துகின்றன திமுக தலைமை கழக குடும்பத்தின் நண்பர்கள் ஐ டி விங் என்ற பெயரிலும் செக் பெயரிலும் அரசாங்கத்தின் இயக்கத்தையே கட்டுப்படுத்தி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றன இந்த திரைமறைவு அழிவு சக்திகள் மகத்தான மக்கள் தலைவராக உருவெடுத்துள்ள நம் தலைவரையும் நாளைய தமிழகத்தின் அரசியல் வரலாற்றை தீர்மானிக்கும் சக்தியாக உள்ள நம் தமிழக வெற்றிக் கழகத்தை நம் தகத்தின் உயிராகவும் உணர்வாகவும் செயல்படும் நம் கழக நிர்வாகிகளையும் அவர்களை பற்றி பொய்யான வன்மமான நேர்மையற்ற வசதிகளை அவதூறுகளையும் பரப்பி வருகின்றனர் இந்த ஆட்சியாளர்கள் அரசாங்கத்தின் செயல்பாடுகளில் உள்ள குறைபாடுகளை நேர்மையாக உண்மையாக ஆதாரங்களோடு சுட்டிக்காட்டும் எதிர்கட்சியினரையும் சமூக ஆர்வர்களையும் வழக்கு கைதுகளால் மிரட்டும் திமுக அரசு அவதூறு பரப்பும் ஆளுங்கட்சியின் ஊது மறைமுகமாக உற்சாகப்படுத்தி வருகின்றது அதனால் எந்தவிதமான நியாய தர்மத்தையும் இன்றி ஆளுங்கட்சியின் அவதூறுகள் குழுக்கள் அராஜகமாக செயல்பட்டு வருகின்றன ஆனால் அந்த கட்சியை தொடங்கி நமது கழகத்தின் ஆதர்ச தலைவராகவும் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற கோட்பாட்டை கீழ்தோண்டி விட்டது இந்த அரசு ஊழல் அவதூறு அராஜகம் என்ற கோட்பாட்டின் அடை அடிப்படையில் செயல்படும் ஆளும் கட்சியின் கூலிப்படையை தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது நன்றி தீர்மானம் பத்து மாநில கழக பொருளாளர் அண்ணன் பி வெங்கட்ராமன் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்படும் தீர்மானம் பத்து தமிழக தொழில் தொழில் துறைக்கு வந்திருக்கும் முதலீடுகள் அவற்றின் மூலம் உருவான வேலை வாய்ப்புகள் குறித்து வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் முதல்வராக பொறுப்பேற்ற இந்த நான்கரை ஆண்டுகளில் ஐந்து முறை வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏழு நாடுகளுக்கு சென்று வந்துள்ளார் ஒவ்வொரு முறை நாடு திரும்பும் போதும் பல்லாயிரம் கோடி முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருப்பதாக அறிவிக்கிறார் ஆட்சியின் தொடக்க காலத்தில் கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிலை என்ன எங்கெல்லாம் தொழிற்சாலை உருவாகியிருக்கின்றன அவற்றின் மூலம் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகியிருக்கின்றன இருக்கின்றன என்பன போன்ற அதிகாரப்பூர்வ தரவுகள் இப்போது வரை வெளியிடப்படவில்லை இதனால் இந்த அறிவிப்புகள் வெறும் விளம்பரத்திற்காகவா என்ற கேள்வியும் எழுகிறது சமீபத்தில் ஒரு வெளிநாட்டு நிறுவனம் இங்கே முறையீடு செய்வதற்காக தமிழக தொழில்துறை அமைச்சர் அறிவித்ததும் உடனே அந்த மறுப்பு தெரிவித்ததும் சட்டமன்றத்திலேயே விவாத பொருளானது புரிந்து ஒப்பந்தங்கள் உண்மையிலேயே நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் அவை குறித்த தரவுகளை வெளியிடுவதில் எந்தவித சிக்கலும் இல்லையே ஒருவேளை அப்படி வெற்றி விளம்பரத்திற்காக இந்த அறிவிப்புகள் என்றால் அதற்கு மக்கள் வரி பணத்தை செலவழித்து முதல்வர் வெளிநாடுகள் செல்வது முறையாகாது எனவே இந்த நான்கரை ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வந்துள்ள முதலீடுகள் அவற்றின் நிலைமை அவற்றின் மூலம் உருவான வேலைவாய்ப்புகள் ஆகியவை குறித்து தமிழக அரசு உடனடியாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் வலியுறுத்துகிறோம் நன்றி தீர்மானம் பதினொன்று கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஷிஜி வளர்ப்பிரையாய் எழில் நலவாய் அழகு சேர்க்கும் இம்மன்றத்தில் எழில் பிறையாய் அமர்ந்திருக்கும் தமிழக வெற்றி கழக வெற்றி தலைவர் அவர்களுக்கும் பொது கூடுகையில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வணக்கம் தீர்மானம் பதினொன்று ஜனநாயக அடிப்படையில் அவர்களின் கருத்துரிமையை சிதைக்கும் வெற்றி விளம்பர மாடல் அரசுக்கு கண்டனம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட உலகின் மிக பெரிய ஜநாயக நாட்டில் தாய் தமிழகத்தின் சாபக்கேராக திமுக தலைமையிலான விரோதமான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது அரசாங்கத்தின் செயல்பாடுகள் சர்வாதிகார முறையில் இருக்கின்றன எதிர்கட்சினர் அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டிக்காட்டும் சமூக ஆர்வ

சத்தம் இல்லாத கூட்டாளிகளாக மாற்றி விலை போகும் ஊடகங்களை விலைக்கு வாங்கி திமுக அரசு மோசமான முன்னுதாரணத்தை தமிழக அரசியல் களத்தில் விதைத்துள்ளது விலை போகாத ஊடகங்களையும் சமூக செயல்பாட்டாளர்களையும் எதிர்கட்சிகளையும் வழக்கு விசாரணை கைது என்பனவற்றை பயன்படுத்தி அச்சுறுத்துகிறது இது தமிழக அரசியல் சூழலுக்கு மட்டுமல்ல இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் பேராபத்து என்பதை சுட்டி காட்டுவதோடு சர்வாதிகார மாடல் திமுக அரசின் அராஜக சர்வாதிகார போக்கை இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது தீர்மானம் பன்னிரண்டு சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இசிஆர் பி சரவணன் தீர்மானம் பன்னெண்டு கூட்டணி நிலைப்பாட்டில் தலைவர் முழு அதிகாரமும் வழங்கும் தீர்மானம் தமிழக முழுவதும் கோடானா கோடி மக்களின் பேராதரவு பெற்று முதன்மை சக்தியாக திகழும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும் தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி இச்ச கூட்டம் பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது